எல்லாருக்கும் முதல் வணக்கம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம புதுசாக வாங்கின நம்மளோட இடத்துல வந்து water அண்ட் soil test பண்ணலான்னு இருக்கோம். தண்ணி எப்பயுமே டெஸ்ட் பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் போயிட்டு அப்படியே இருக்க கிணத்துல இருக்க தண்ணியோ இல்லை போரில் இருக்க தண்ணியோ அப்படியே டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடக்கூடாது. ஒரு ஒரு மணி நேரம் மோட்டர் இருந்துச்சு அப்படின்னா மோட்டரை போட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அந்த தண்ணி நிரம்புனதும் தான் அதில் இருக்க தண்ணியை எடுத்துகிட்டு போய் நீங்கள் டெஸ்ட்டு கொடுக்க முடியும். அதே மாதிரி தான் மண்ணை டெஸ்ட் பண்ணுறதுக்கும் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அது என்னன்னு இன்றைக்கி பார்த்துடலாம். அதோ ஸோ இதுதான் வந்து எங்களோட லேண்டு. ஆல்ரெடி ஒருத்தர்கிட்டேருந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். இதில் நிறையா வந்து பயிர் பண்ணியிருக்காங்க. கொய்யா மரம் வச்சுருக்காங்க, மாமரம், கூடவே வந்து இடையில இடையில சப்போட்டா, சீத்தாப்பழ மரம் எல்லாமே வச்சுருக்காங்க. பப்பாளி கூட இருக்குது. ஸோ நாங்கள் எதுக்கு இந்த பார்ட்டை மட்டும் சூஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே இருக்க எல்லாத்தையும் வந்து நாங்கள் டெஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம். அதாவது ஃபுல்லாக டெஸ்ட்ரக்ட் கிடையாது. இங்கே இருக்க தேவையில்லாத அந்த கிளைங்களை எல்லாம் வெட்டிட்டு இதில் வந்து கொஞ்சம் ஊடு பயிரோவோ இல்லை வந்து சிறுதானிய வகைகளாவோ ஒரு சின்ன சின்ன ஒரு பயிர் வகைகளாவோ இல்லை நவதானியமாவோ மொத முதல்ல நம்மளோட மண்ணை வந்து நம்ம தயார் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒரு சிறுதானிய வகைகளையோ இல்லை நவதானிய வகைகளையோ இல்லை கொள்ளோ தட்டையோ அந்த மாதிரி சிறு சிறு பயிர்களை வந்து விளைச்சி அதை நம்ம அறுவடை பண்ணுறது கிடையாது. அப்படியே மண்ணை வந்து நம்ம மறுசுழற்சி பண்ணிகிட்டே இருந்தோம்னா தான் ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் அந்த மண் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி தயாராயிரும். அதாவது சுற்றி இருக்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தயாராயிரும். ஸோ தயாரான பிறகு நமக்கு என்ன தானியம் வேணுமோ அதை வந்து நம்ம விதைச்சிக்கலாம். அதனால் நாங்கள் முதல் ஸ்டெப்பாக வந்து எங்களோட மண்ணில் என்ன வளம் இருக்குது, இல்லை இன்னும் என்ன அதில் ஆட் பண்ணணும், எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, அதோட மண் தரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம கவர்மெண்ட் agriculture ஆஃபீஸ்லேயே வந்து கொஞ்சம் மண்ணை எடுத்துகிட்டு போய் நீங்கள் டெஸ்ட் பண்ண கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அது என்ன மாதிரியான தரத்தில் இருக்குது அப்படின்றத வந்து நமக்கு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி எடுக்கிறது அப்படின்றது. ஸோ இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்த லேண்டை இந்த பர்டிகுலர் ஏரியாவை மட்டும் வந்து டெஸ்ட் எடுக்கிறதுக்காக மண்ணை செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ எப்பயுமே பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரியான இலை தலைங்க, அதாவது ஏதாவது காஞ்ச இலைங்களோ இல்லை வந்து நம்ம ஏதாவது உரம் போட்ட இடமோ இல்லை பசுஞ்சாணம் போட்ட இடமோ இல்லை ஏதாவது பூச்சிகள் இருக்க இடமோ பூச்சி மருந்து அடித்த இடமோ இந்த மாதிரியான எந்த இடத்துலையும் வந்து நம்ம மண்ணை வந்து டெஸ்ட்டுக்கு எடுக்கக்கூடாது. ஏன்னா அதுங்களோட சத்துக்கள் தான் வந்து இறங்கியிருக்கும். அதனால நம்மளுக்கு மண்ணோட உண்மையான தன்மை வந்து தெரியாது. அதனால முதல்ல நீங்கள் டெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே ஏதாவது காஞ்ச இலைங்க தலைங்க அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு அதுலேருந்து தான் நம்ம வந்து பறிக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த மாதிரி மண்ணை டெஸ்ட்டுக்கு எடுக்கும்போது ரொம்ப ஒரு மரத்தடி நிழல் அடியில் இருக்கிற மண்ணையோ இல்லை வந்து வரப்பு ஓரங்களில் இருக்கிற மண்ணையோ அதே மாதிரி பசுஞ்சாணம் தெளிச்சதையோ இல்லை ஈஸியாக போனோடனே எடுத்துகிட்டு வர்றது மேல் மண்ணையும் வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு பெரிய இடத்துல ஒரு செக்ஷனில் ஜிக்ஸாக்காக எடுக்கணும். இதே ரோன்னா இதே ரோலையும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த மாதிரி ஷேப்னா இதுலேயும் எடுக்கக்கூடாது. நம்ம ஒரு ஜிக்ஸாக்காக, அதாவது ரேண்டமாக நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த மண்ணோட தன்மை என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
ஸோ இந்த இடத்துல எடுக்க போகிறோம். நாங்கள் வந்து சிறுதானியம் தான் இங்கே பயிர் பண்ண போகிறோம். அதனால எப்படின்னா, ஸோ இந்த இடத்துல இருந்து இப்போ நம்ம சிறுதானியம் வைக்கிறோம் அப்படின்றனால இங்கேருந்து ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் அளவு இருந்தால் போதும். ஒரு வி ஷேப்பில் நம்ம ஒரு கட் கொடுக்கணும். மண்வெட்டியை வச்சு வி ஷேப்பில் கட் கொடுக்கணும். அது எப்படின்றத சொல்கிறேன். இப்போ நம்ம பெரிய மரங்களோ நீண்ட கால பயிர்களோ வைக்கிற மாதிரி இருந்துச்சு, ஏதாவது மாமரம், கொய்யா மரம், வாழை மரம் அந்த மாதிரியான பெரிய மரங்கள் வைக்கணும் அப்படின்னா ஜீரோலேருந்து ஒரு முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் நீங்கள் பறைக்கணும். இது வந்து நாங்கள் வந்து ஒரு சின்ன சிறு பயிர்கள் தான் வைக்கிறோம், சிறுதானியங்கள் தான் வைக்கிறோன்றனால ஜீரோலேருந்து நம்ம ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் அளவு வரைக்கும் வி ஷேப்பில் கட் கொடுத்தா போதும். அது எப்படின்றத சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு இருபது சென்டிமீட்டர் அளவுக்கே வந்து நம்ம பறிச்சு எடுத்துட்டோம். ஸோ இங்கே பார்த்துட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு V shape, square and V shape cutting கொடுத்துட்டோம். இப்போ இங்கேருந்து மண்ணை எடுக்கும்போது இங்கே இருக்க மண்ணை வந்து நம்ம எடுக்கக்கூடாது, இந்த சுற்றிலையும் இருக்க இந்த சைட்ல இருந்து நம்ம எடுக்கணும். எப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, ஸோ இந்த சைடில் இருக்க மண்ணை தான் வந்து நம்ம எடுத்து டெஸ்ட்டுக்கு தரணும். இப்போ தண்ணி டெஸ்டிங்க்கு வந்துட்டோம். soil ஒரு இடத்துல கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா நாங்கள் வரும்போது டைம் ஒரு டென் ஃபார்ட்டி ஃபைவ், இப்போ ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு, லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி மோட்டர் போட்டு ஒன் ஹவர் விட்ட தண்ணியிலேருந்து ஒரு ஒரு லிட்டரோ இல்லை அரை லிட்டரோ நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கணும். நாங்கள் ஒரு அரை அரை லிட்டர் எடுத்துட்டு போகிறோம். தண்ணி இங்கே கலெக்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வாங்க, நம்ம அஞ்சு இடத்துல மணல் எடுத்துருக்குறோம். அதாவது ஒரு பாத்தியில இருந்து அஞ்சு இடங்கள்ல மணலை மண்ணை வந்து நம்ம சேகரித்து வச்சிருக்கோம். அந்த அஞ்சையும் வந்து ஒரு மிக்சரா மிக்ஸ் பண்ணிட்டு அதுல இருந்து ஒரு ஹாஃப் கேஜி நம்ம எடுத்து வைக்க போறோம். அது எப்படின்றத சொல்றேன், வாங்க பார்க்கலாம். ஸோ பார்த்துட்டிங்கன்னா ஒரு செக்ஷன்ல நம்ம அஞ்சு இடத்துல இருந்து மண்ணை எடுத்துட்டு வந்திருக்கோம். அது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். கல் இந்த மாதிரி தூசு ஏதாவது இருந்தா அதை எடுத்துடணும்.
இப்போ மிக்ஸ் பண்ண மண்ணை வந்து நம்ம இந்த மாதிரி சதுரமாக வச்சுருக்கோம். இதுலேருந்து ஒரு ப்ளஸ் சிம்பல் மாதிரி நம்ம போடணும். ம் போட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு கோடு போட்டுட்டு இந்த மாதிரி இந்த ஆப்போசிட் குவாட்ரண்ட்ல இருக்கிறதையும் இந்த ஆப்போசிட் குவாட்ரண்ட்ல இருக்க மண்ணை மட்டும் நம்ம எடுத்து ஒரு ஐநூறு கிராம் மண்ணை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்போ பார்த்துட்டிங்கன்னா நமக்கு மண்ணும் தண்ணியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் எடுத்து நம்ம இன்னைக்கு agriculture ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். ஸோ கொடுத்துட்டா வந்து ஒரு ஐம்பது ரூபாய் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த ரிசல்ட்டை வந்து வித்தின் ஒன் டேல சொல்லியிருக்கோம் சொல்லிடுறதா சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், கொடுத்துட்டு ரிசல்ட்டு கையில் கிடைக்கும் போது நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் எங்களோட சேனலில் இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.